அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானம் சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பு. இதன் மூலமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எத்தனை பயிற்சி வகுப்புகள் நடத்த போகிறோம், அது என்னன்னைக்கு நடக்குது அப்படின்ற தகவலை நான் இப்போ உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த மா அதாவது மார்ச் மாதத்தில் நம்ம திட்டமிட்டிருக்கும் பயிற்சி வகுப்புகள் பெண்களுக்கான மூன்று நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் வந்து வழக்கம் போல் முதல் வாரமும் இரண்டாவது வாரமும் திங்கட்கிழமை, அதாவது மூன்றாம் தேதியும் பத்தாம் தேதியும் காலை பதினோரு மணிக்கு துவங்கி நடைபெறும். அதில் முதல் நாள் வந்து ஒரு நாள் வகுப்பாக நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதன் பிறகு அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகளில் காலை நடைபெறக்கூடிய பத்து நாள் பயிற்சி வகுப்பு ஏழாம் தேதி வந்து துவங்குது. மார்ச் ஏழாம் தேதி காலை ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெற ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஐந்து நாள் பயிற்சி வகுப்பு காலை நடக்கக்கூடியது இருபத்தொன்று மார்ச் காலை துவங்கி ஐந்து மணிக்கு துவங்கி நடைபெறும். மூன்று நாள் பயிற்சி வகுப்புகள் இரவு ஏழு நாற்பத்தைந்துக்கு நடக்கக்கூடியது, அனைவரும் கலந்து கொள்ளக்கூடியதில் இதில் ஒரே ஒரு மாற்றம் மட்டும் செய்திருக்கோம். இது முதல் மூன்று நாள் பயிற்சி வகுப்பு மட்டும் மூணு மார்ச் அன்றைக்கே துவங்கிறோம். துவங்கி மூணு நாலு அஞ்சுன்னு அது நடக்குது. அதற்கு அடுத்த பயிற்சி வகுப்பு வழக்கம் போல் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கி நடக்கும் பதினாலாம் தேதி. அதற்கு அடுத்தது வந்து இருபத்தொன்னாம் தேதி துவங்கி நடைபெறும். இதில் முதல் நாட்களை ஒரு நாள் பயிற்சி வகுப்புகளாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை தவிர நான் முன்னாடி சொன்ன மாதிரியேவும் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகளும் நம்ம துவங்கிட்டோம். அதுலேயும் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என்பதனை இந்த சமயத்தில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது குறித்த தகவல்களை நான் தனியாக இன்னொரு பக்கத்தில் நம்மளை பகிர்ந்து கொள்கிறேன். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். இது குறித்து ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் அனுப்பலாம். அல்லது நம்ம மைடெக் அகாடமி டாட் காமில் போயிட்டு பார்த்துக்கலாம். எல்லா தகவலும் அங்கே இருக்குது. அங்கேருந்து கூட நீங்கள் பதிவு செய்து கொள்ள முடியும். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.